ஏன்னா உள்ள விடாதுல. இல்ல இது உள்ள விடாதுல, மண்ணு உள்ள.
அதான் அதான் அது அதான் அதான் அதான்.
சத்தம் போடாதயா, ஏன் ஏன் உயிர் எடுக்கிறீங்க?
என்ன சத்தம் போடாதீங்க.
இந்த இருக்கு, இந்த இருக்கு, தெரியுது, இந்த இருக்கு. கிட்ட உங்க தெரியுதுல.
வெளியில வா, வெளியில வா, வெளியில வா, வெளியில வா.
அப்படியே கீழே இப்படி ஜூம் பண்ணி பாம்பு இருக்கு.
ஜூம் பண்ணா கிளாரிட்டி பண்ணியா? கீழே போயா? நீ கீழே போய் ஜூம் பண்ணியா?
இங்க வர, இங்க இங்க வர, என்ன வர, என்ன வர, என்ன வர்ற, என்ன வர்ற,
நீ கீழே போய் ஜூம் பண்ணியா? நீ கீழே போய் ஜூம் பண்ணாத. நீ கிட்ட போ, கேமரா கிட்ட போ.
என்ன பாரு, இது ஒரு அதிசய நாகமா இருக்கு.
போயா, இந்த இடத்துல போயா, இந்த இடத்துல போயா.
என்ன ஒயிட் மாதிரி இருக்கு,
தெரியல, ஒயிட் இல்ல,
ஒயிட் இல்ல சாமி, ஆனா ரொம்ப பிரைட்டா இருக்கு.
மஞ்சள் கலர்ல.
வெளிச்சப்பட்டா அப்படி தெரியுது.
ஏய் வெளியில வராத, ஏய் வெளியில வெளில வா, வெளில வா, வெளில இங்க வா.
பல பலன்னு இருக்கு பாத்தீங்களா?
இங்க வர, என்ன வர்ற, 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 ஏன்டா இங்க வர்ற, என்ன வர்ற, இங்க வர்ற,
ஏய் இப்படி எடுக்கிட்டு வித்தியாசமான கலரியா?
ஏய் ஏன்டா, ஏய் கிட்ட வராத, கிட்ட வராத, என்ன மட்டும் எடு, என்ன மட்டும் எடு. இங்க வர்ற, இங்க வர, இங்க வர, என்ன வர்ற, என்ன வர்ற, என்ன வர்ற, இங்க வர்ற, ஏன் என்னடி, ஏமா ஏன்டி நீ என்ன வர்ற தம்பி?
சாமி க்ளோஸ் ஜூம் பண்ண கிளாரிட்டி பண்ணி.
இந்த டிவியில நாம போடணும். ஏமா என்னடி, ஏன்டி, எதுக்குடி, என்னடி தங்கம், என்னடா, ஏன்டா, ஏன் இங்க வர்றா, இங்க வர்றா, இங்க வர்ற, என்ன வர்ற, என்ன வர்ற, என்ன ஏன்டி ரசிக்கிற, என்னம்மா, ஏன் இங்க வந்த?
நான் சத்தம் போடாதீங்க.
இங்க இங்க என்ன, ஏன் என்னடி, என்ன வா, என்னன்னு கேட்டா
சாமி சாமி
போதுமா?
என்ன பண்ணுது?
போ வா, போடா போ வா. இன்னும் ஏறு ஏறு, இன்னும் ஏறு, இன்னும் ஏறு, இன்னும் ஏறு, இன்னும் ஏறு, இன்னும் ஏறு, இன்னும் ஏறு. இந்த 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 வர இந்த வர இந்த வர. ஆ ஆ சாக்கு விடுங்க. சரி வா போ, ஓடியா ஓடியா. சரி வா, படு படு படு, போதுண்டா.
பேசு பேசு.
போ வரியா வரியா?
நீ தள்ளி.
அப்பா நமச்சிவாய சிவா. இங்க வா வா,
எல்லாம் உதறிட்டு வாயில பிரிச்சு விடு.
இங்க வா, இங்க வா, அங்க போகாத.
ஹோட்டல் இல்ல
யாரும் வராங்க, நான் வந்து வாங்கிக்கிறேன். நல்லா சா- அந்த சாக்கெல்லாம் கொடுக்காங்க சாமி. வேற சாக்கே இல்லையா?
வெள்ளை சாக்கணுமா?
இல்ல, அது ஜஸ்ட் இல்ல இல்ல இல்ல
இல்ல இல்ல. திருப்பிடா, சாக்க திருப்பிக்கடா, வெளியில பேட்டி விடு. சாக்க திருப்பிக்க. நல்லா உதறிட்டு விடுறான்.
ஆ அப்படி
இப்படி எடுக்கலாம் கேமரா.
எப்படி
இது அபூர்வ நாராயணன் இப்பதான் போட்டான் டிவியில. இது மறுபடியும் மாட்டிருக்கு.
இது ஒரு நாகமா இருக்கு.
நல்லா க்ளோஸா எடுத்துக்க தம்பி, இது வாட்ஸ்அப்பு போகுதுடா.
இது ஒரு நல்ல பாம்புண்ணா, இது ஒரு கலர் இருக்குது.
தணல் வேணுமா?
நல்லா
தணல் வேணாமா? தணல் வேணாம்.
உள்ள போறியா? போதில்ல, போடா. போமா. ஏன் ராசா விட்டு போடி. இந்த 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 போ. இல்ல போடா, போ போமா, போடி, போ போடா, போ. சொல்லுங்க, என்ன சரி?
கேமரா.
ஆ, எத்தனை மணிக்கு போவோம்? த்ரீ பேஸ் த்ரீ பேஸ் எத்தனை மணிக்கு இருக்கான்? நான் இந்த கொஞ்சம் சின்னோண்டு வேலை இருக்கு, முடிச்சுட்டு வரேனே. ஆ, இன்னும் கொஞ்சோண்டு வேலை இருக்கு, முடிச்சுட்டு வரதுனே. அது ஆறு மணிக்கு போனோம்னா சரி சரி, ஆறு மணிக்கு மேலே போவோம். நீங்கள் வாங்க, முடிச்சுட்டு உங்கள் நைட்டு உங்கள் வேலையை பார்த்துறேன். சரி, ஓகே, சரி சரி. போ, மணி ஆகிட்டு, உனக்கு டைம் ஆகிட்டு, வா போ. இந்த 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 போ, இல்லை போ, போ, நான் சொன்ன போ, நான் பின்னாடி போகிறேன். போ, போடி போடி தங்கம், சவுக்கு போமா. இதுக்குள்ள போய் இதுக்குள்ள போ, இங்கே போடு. இப்படிதான் ஏமாத்துவான் அவன். நான் பையன் இந்தா அப்படி. என்னங்கடா
கப்பல் வச்சிருப்பாங்க செல்லுல. சரி, செல்லு வச்சிருவாங்க. இன்னும் ஏத்திக்கலாம். வைக்கிறாங்களா?
சவுண்டா கொடுத்தீங்களா? சரி போ போ, போடா போடா. சரி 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 சரிம்மா சரிம்மா. ஏய்.
சாக்கு இது வெயிட் சாக்கு.
நான் கவரேஜ் கிடையாது.
சரி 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 சரி. வேற பூண்டு இல்லையே, இப்ப என்ன பண்றது?
ரொம்ப கோரசல இருக்கே.
நீ அதெல்லாம் கட்டுப்பா, ஏன்ப்பா நீ என்ன இந்த காலத்துல இப்படி இருக்கீங்க? கட்டுமா நீ. சரி, இங்கே எடுத்துக்கோ.
பயந்துட்டு அவனுக்கு பயம் கிளம்பிட்டு.
சும்மா கட்டு.
ஏ, ஒத்த சேனல் போடு சும்மா. ஏன்
எங்க கட்டுற? நான் எங்க பிடிச்சிருக்கேன்?
இங்கேயா?
அங்க கட்டு
நான் கட்டுறேன்.
கட்டு. சும்மா இந்த இங்க இங்க கட்டு, இந்த அங்க
கீழே இறக்கி.
நல்லா கட்டு. அவ்வளவுதான். இதுக்கு ஒரு போட்டோகிராஃபர் தான் தேவை.
ம்.
ஏய் வாட்ஸ்அப்ல தந்தி இதே இலவா இல்லை. டிவிக்கு போயிட்டு தான் உனக்கு ஒரு நாளைக்கு வேணா ஏத்திக்க.
நாளைக்கு ஏத்திவா?
நாளைக்கு ஏத்தி.
நாங்க வாட்ஸ்அப்ல எல்லாம் போட போறதில்ல, சும்மா வச்சுக்கிறது தான், பாக்குறதுக்கு தான்.
இந்த மில்ல எடுத்துக்க தம்பி. ஏய் இந்த மில்ல எடுத்துக்க.
இப்பதான் எல்லாரும் ஏத்திட்டு அந்த பாயை எடுத்து எங்க
இந்த ஓனர் யாருப்பா? ஓனர் யாரு? அந்த இருக்காங்க அவங்கள எடுத்து அவங்க எடுத்து உங்க பேரை நான் வாட்ஸ்அப்ல.